Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலை வாய்ப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய அரசுக்கு சொந்தமான NHAI இந்திய தேசிய நெடுஞ்சாலைத்துறை வேலைவாய்ப்பு 2024ஆம் ஆண்டு சார்பாக துணை மேலாளர் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மேலும் இந்த பணிகளுக்கு டிகிரி முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி 15/7/2024 ஆகும். இதனைத் தொடர்ந்து தெரிவிக்கப்பட்ட பணிகளுக்கு விண்ணப்பதாரர்கள் பெற்றிருக்க வேண்டிய தகுதிகள் குறித்து நாம் காண்போம். நிறுவனம் பாருங்கள், NHAI நெடுஞ்சாலைத்துறை. சரியா? வேலை பிரிவு பாருங்க, மத்திய அரசு வேலை. தொடக்க தேதி என்னையிலேருந்து அப்ளிகேஷன் போடலான்னு பாருங்கள், 2/7/2024லேருந்து. சரியா? கடைசி தேதி 15/7/2024. காலதாமதம் செய்யாமல் அதுக்குள்ளே அப்ளை பண்ண பாருங்கள். சரியா? மேலாளர் வேலைகள் 2024. துறையின் பெயர் பாருங்கள், இந்திய தேசிய நெடுஞ்சாலைத்துறை. வகை மத்திய அரசு வேலை. காலி பணியிடங்கள்னு அது மாதிரி பெயர்களை பார்ப்போம். டெபுட்டி மேனேஜர் பாருங்கள், ATMS and DMS. சம்பளம் பாருங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு. CTC அடிப்படையில் நிறுவனத்தின் கொள்கைகள் மற்றும் விதிமுறைகளின்படி மாதச் சம்பளம் வழங்கப்படும். சரியா? கல்வி தகுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். மேற்கண்ட பணிகளுக்கு UGC அல்லது AICTE அங்கீகாரம் பெற்ற கல்வி நிறுவனத்திலிருந்து BE BTech computer, electronics and telecommunication, IT instrumentation and electrical அல்லது அதற்கு சமமான துறையில் ஏதேனும் ஒரு துறையில் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். சரியா? வயது வரம்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். அதிகபட்சமாக 40 வயதிற்குள் இருக்க வேண்டும். அரசு விதிகளின்படி தளர்வும் பொருந்தும். பணியமர்த்தப்படும் இடம் பாருங்கள், டெல்லி, இந்தியா. சரியா? விண்ணப்பிக்கும் முறை பார்ப்போம். தேசிய நெடுஞ்சாலைத்துறை சார்பில் அறிவிக்கப்பட்ட Deputy Manager ATMS and DMS பணியிடங்களுக்கான விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள தேவையான அனைத்து சான்றிதழ்களுடன் இணைத்து இமெயில் மூலம் அனுப்பி விண்ணப்பித்துக் கொள்ளலாம். சரியா? இமெயில் முகவரி, அனுப்ப வேண்டிய முகவரியை பார்ப்போம். hr.nhibmpl@nhai.org. சரியா? விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதியை பார்ப்போம். மின்னஞ்சல் மூலம் விண்ணப்பிப்பதற்கான அதற்கான கடைசி தேதி பாருங்கள், 15/7/2024. சரியா? தேர்ந்தெடுக்கும் முறை பாருங்கள். இன்டர்வியூ மூலம் தகுதியான விண்ணப்பதாரர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பணியமர்த்தப்படுவர். விண்ணப்ப கட்டணம் பாருங்கள். விண்ணப்ப கட்டணம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பு பார்ப்போம். எந்த ஒரு வடிவத்திலும் பிரச்சாரம் செய்வது அல்லது செல்வாக்கை பயன்படுத்துவது வேட்பாளரின் விண்ணப்பத்தை தகுதி நீக்கம் செய்வதற்கு வழிவகுக்கும். மேலும் தேவையை பொறுத்து விண்ணப்பதாரர்களின் அடிப்படை தகுதி வரம்பை உயர்த்துவதற்கோ அல்லது தளர்த்துவதற்கோ NHIBMPL உரிமையை கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. சரியா?
அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படின்னு பாருங்கள். ஃபார்மேட்டு பாருங்கள். நேம் ஆஃப் the post, என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னு கேட்டிருக்காங்க, அதை எழுதுங்க. நேம் ஆஃப் the candidates, சரியா? டேட் ஆஃப் பர்த்து, சரியா? ஏஜ் இப்போ எப்போ நடக்கு, எத்தனை ஏஜ் அப்படின்னு அதை கேட்டுருங்க, சரியா? பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மறக்காமல் ஒட்டிருங்க. அடுத்து பாருங்கள், 5 பாருங்கள், ஜெண்டர், சரியா? Male, female, father, husband name அதை எழுதிருங்க. அட்ரஸ்ஸு, பெர்மனெண்ட் அட்ரஸ் கரெக்டாக ஃபுல் பண்ணுங்கள் கேபிட்டல் லெட்டரில். அடுத்து ஆதார் நம்பர் ஃபுல் பண்ணுங்கள். அடுத்து இது இமெயில் அட்ரஸ் கண்டிப்பாக இருக்கணும். மொபைல் நம்பர் இணைச்சிருங்க. அல்டர்னேட்டிவ் நம்பர், எந்த ரெண்டு நம்பர் இருந்துச்சுன்னா ரெண்டு நம்பரும் கொடுங்க, சரியா? டீட்டெயில் குவாலிஃபிகேஷன் எஜுகேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். Exam passed, institution, college name, state போர்டா எந்த போர்டு, காலேஜ் யூனிவர்சிட்டி எந்த யூனிவர்சிட்டி அப்படின்னு, எப்போ பாஸ் ஆகிருக்கும், மேஜர் சப்ஜெக்ட் என்ன, சரியா? மார்க் எவ்வளோ எடுத்திருக்கீங்க, ஃபஸ்ட்டாக செகண்டாக டிஸ்டிங்ஷனாக என்னன்னு ஃபுல் டீட்டெயில்ஸாக கரெக்டாக ஃபுல் பண்ணிடுங்க. அடுத்து நீங்கள் எதுவும் இதற்கு முதல் வேலை பார்த்தீங்கன்னா ஒர்க்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா இதை ஃபுல் பண்ணுங்கள், இல்லாட்ட வேண்டாம், அதோட நம்ம படிக்கலாம், சரியா? எத்தனை வருஷம் டோட்டல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு, மத்தனை மாதம் அப்படின்னு எல்லாம் ஃபுல் பண்ணிருங்க. இருந்துச்சுன்னா எல்லாம் படித்து பார்த்து கரெக்டாக உண்மை தானே அப்படின்னு கீழே டேட் என்ன டேட் பண்ணுறீங்கன்னா அன்னைக்கு டேட்டு ப்ளேஸு, சரியா? மறக்காமல் சிக்னேச்சர் போட்டுருங்க, சரியா? தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி வாகை சூட ஜாப் கன்ஃபார்ம் அலர்ட்டின் வாழ்த்துக்கள் நண்பர்களே.